ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். டுடே சமையல் வந்து டின்னருக்கு நான் என்ன பண்ணுறதுன்னு சொல்லித்தரேன். கம்பு மாவு ஆட்டி உப்பு போட்டு புளிக்க வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான அளவுக்கு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். பச்சை மிளகா பொடி பொடியாக அறுத்து வச்சுருக்கேன். அப்புறம் இஞ்சி கொஞ்சம் அறுத்து வச்சுருக்கேன். கொத்தமல்லி கருவேப்பிந்தழை அறுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இப்போ இது கூட கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். அது கூட கொஞ்சம் கடலப்பருப்பு போட்டுக்கலாம். இது கூட கொஞ்சம் வெள்ளை உளுந்தும் போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ இஞ்சி சேர்த்துக்கலாம். அரிஞ்சு வச்சிருக்கிற வெங்காயம் பச்சை மிளகாய் ரெண்டும் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி கருவேப்பிந்தழையும் சேர்த்துக்கலாங்க. ஏற்கனவே மாவில் உப்பு போட்டு கலக்கி வச்சுருக்கிறதுனால இப்போ இந்த தாளிப்புக்கு அளவாக உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டுங்க. பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. எடுத்து மாவில் கொட்டிக்கலாம். பணியாரக்கல்ல அடுப்பில் வச்சுக்கலாங்க. காயிட்டும். நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ நம்ம பணியாரம் ஊற்ற ஆரம்பிக்கலாம். எண்ணெய் ஊற்றி இருக்கு அதில் கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றினா போதும்.
இதுக்கு மேலே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெந்துருச்சுங்க, கொஞ்சம் திருப்பி போட்டுக்கலாம். பணியாரம் வெந்துருச்சுங்க, திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், வெந்துருச்சு. இன்னும் எடுத்துடலாம் பணியாரத்தை. இன்றைக்கி பாருங்கள், நான் வந்து பணியாரத்துக்கு சுண்டக்கடலை சென்னா மசாலா பண்ணியிருக்கேன். நீங்கள் இது கூட வந்து தேங்காய் சட்னி, கார சட்னி ஏதாவது ஒன்று செஞ்சு ட்ரை பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு. பாய்ங்க, இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். See you.